இனியால் என் பொண்ணோட ஃபீஸ் மட்டுமே 52,000 ரூபாய். யூகேஜி படிக்கிறா, வருஷத்துக்கு 52,000 ரூபாய். இந்த 52,000 ரூபாய் ஃபீஸ் எனக்கு கட்டுறதுக்கு வக்கு கிடையாது. நான் முழுக்க முழுக்க இவங்களை நம்பி மட்டும்தான் ஆரம்பித்தேன். இவங்க கொடுத்த சப்போர்ட்டு இன்னைக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இன்னைக்கு நான் என்னால் நல்லா சாப்பிட முடியும், என் குழந்தைங்க என்னால் ஃபீஸ் கட்ட முடியும், என்னை சுற்றி இருக்கவங்களையும் என்னால் நல்லா பார்த்துக்க முடியும், அவங்களுக்கும் அவங்க என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து என்னால் செஞ்சிட முடியும்.
இதான் மோட்டிவேஷன். யூடியூபோட பவரை பார்த்தீங்களா? நீ மூடிட்டு youtubeincome மட்டும் சொல்லு, தேவையில்லாதான் பேசாத. அதானே சொல்கிறீங்க, புரியுது. ரைட்டு. நான் விஜய் விளாக் சேனலில் கடைசி 30 நாள் போட்ட வீடியோஸ்க்கு மட்டும் எவ்வளோ வியூஸ் போயிருந்துச்சுன்னா ஒரு 3 கோடி 28 லட்சம் வியூஸ் போயிருந்துச்சு, சரிங்களா? இதுக்கு 1000 வியூக்கு வந்து காமெடி சேனல் எடுத்துப்போம். காமெடி சேனலில் வந்து 25 ரூபா வரும், சரிங்களா? அப்படி கால்குலேட் பண்ண எவ்வளோ வருதுன்னா ஒரு 8,20,000 கிட்ட கடைசி 30 நாளில் அப்ராக்சிமேட்டாக வந்துருக்கணும். சப்போஸ் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்தோம்னா எவ்வளோ தெரியுமா வரும்? 37 ரூபா எடுப்போம். அப்படி கால்குலேட் பண்ண எவ்வளோ வருதுன்னா 12,13,000 கிட்ட வரும், சரிங்களா? அப்போ அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு 8 லட்சத்துலேருந்து 12 லட்சத்துக்குள்ளே நான் விஜய் விளாக் சேனல் கடைசி 30 நாளில் வந்திருக்கணும். அவ்வளோதான்ப்பா.